Friends, Chinna Marumagal serial next episode review பார்க்கலாமாங்க. போஸுக்கு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. ஏன்னா மணமேல உக்காந்துக்கிட்டு அவரு இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு குழப்பிக்கிட்டே இருக்காரு. ஈஸ்வரிக்கு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. ஏன்னா அந்த கல்யாணம் நடந்தாதான் அந்த ஒரு கோடி நம்ம கைக்கு வந்து சேரும். அந்த ஒரு கோடியை இப்பயே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா, ஆனால் இப்போ கொடுக்கவே போகிறதில்ல. நம்ம டைரெக்டாக போயிட்டு மணமேல உக்காரும் போது இங்கே மாமாவே அந்த பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு செக்கை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாரு. நம்ம பேசாமல் போய் இப்போ கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுமே கேட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜாங்கமும் அந்த செக்கையுமே இங்கே கருப்பு கிட்ட சொல்லி எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. இந்த கருப்புமே அந்த செக்கை ஃப்ரேம் பெருசாக அந்த பேனர் மாதிரி அதை அடித்து வச்சுருக்காங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்றதுனால அங்கே ராஜாங்கத்துக்கிட்ட கொடுத்து அதை கொடுக்கவுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே ராஜாங்கமும் அதை எடுத்துகிட்டு மணமேடை வரையுமே போயிடுறாங்க. இங்கே தமிழ் செல்விக்கும் தனத்துக்கும் ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. அங்கே போஸு இவ்வளோ பெரிய தப்பை செஞ்சுட்டு அங்கே மணமேடை வெடியும் உக்காந்துக்கிட்டு இருக்கான். அக்கா எப்போ தான் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனமும் கேட்குறாங்க. உடனே தமிழ் செல்வி, தனம் கரெக்டான டைமுக்கு அவரு வந்தே தீருவார். ஏன்னா இது மாதிரி கெட்டவங்க கடைசி வரைக்கும் போகலாம், ஆனால் நல்லது தான் கடைசியில் ஜெயிக்கும். அது மாதிரி தான் அவர் கரெக்டான டைமுக்கு வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்துறாரா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே தனமும் அக்கா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சைலண்டாகவும் ஆயிடுறாங்க. இந்த காசை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரிக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. ஆனால் சாபுத்திரிக்கும் தாமரைக்கும் ரொம்பவே அதிர்ச்சியாக தான் இருக்குது. அந்த பொண்ணுக்கு எதனா மென்டல் இது ஆயிட்டு இருக்குமா, இவ்வளோ பெரிய தப் தப்பு பண்ணியிருக்கான் போஸு, ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காம வெக்கம் இல்லாமல் இந்த மணமேல வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கு அந்த பொண்ணு. எப்படியும் இந்த சீரியல்லாம் நடக்கிற மாதிரி அவளுக்கு ஞாபகம் மறதி இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சித் சாபுத்திரியும் தாமரையும் நினச்சிக்கிட்டு சைலண்டாகவும் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு நினச்சாலுமே கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது. இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாபுத்திரியும் தாமரையும் ரொம்பவே துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே ஈஸ்வரிக்கு இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும். ஏன்னா இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட இருந்து ஒரு கோடி வரப்போகுது, அங்கே பொண்ணு வீட்டில இருந்து இரநூறு பவுன் நகை, அதுவும் இல்லாமல் ஐம்பது லட்ச ரூபாயில் காரு அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. அதை அவங்க கேட்டதுலேருந்தே ரொம்பவே அதை நினச்சி கற்பனை பண்ணி அந்த உலகத்திலே வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் குழப்பமாகவும் தான் இருக்குது. ஏன்னா அந்த பொண்ணு இந்த போஸுவை இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு அந்த மணமேல வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணு எந்த நேரமும் இந்த கல்யாணத்தை நிறுத்திடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட்டில் அங்கே ஈஸ்வரிக்கும் சித்ராக்குமே ரொம்பவே பதட்டமாக தான் இருக்குது. அந்த பொண்ணுமே என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே யாருக்குமே தெரியாது. எனக்கு கடைசி நேரத்தில் அந்த தாலியை பிடுங்கி விசிறி அடிச்சுட்டு எனக்கு இந்த கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே அந்த பொண்ணு சொல்லுன்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைக்கிறாங்கன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் போஸுமே அங்கே அந்த பொண்ணுக்கிட்ட என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மணமேடில் கூட உக்காந்துக்கிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அந்த பொண்ணுமே முறைச்சி படுத்துட்டு சைலண்டாகவும் ஆயிடுறாங்க. இங்கே ரொம்பவே ஃபாஸ்ட்டாகவும் சேதுவுமே அங்கே போஸோட கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வைத்தியரையும், ஏப்பா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போப்பா, முகூர்த்த நேரம் முடிய போகுது, இந்த கல்யாணம் நடந்துருச்சுன்னா நாங்கள் வந்ததே புரோஜனம் இல்லாமல் ஆகிடும், நான் அந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு தான் நான் வந்திருக்கேன், அதே மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது அதனால அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான், ஆனால் அது நம்ம கரெக்டான டைமுக்கு போகலன்னா நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைத்தியருமே சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வைத்தியரோட பொண்ணுமே, ஆமாண்ணே கொஞ்சம் சீக்கிரமாக போங்கண்ணே, இந்த கல்யாணத்தை நிறுத்தியே ஆகணும், அந்த நீங்கள் சொன்னீங்களே அந்த அண்ணா ரொம்பவே கெட்டவங்க, அவங்க இந்த கல்யாணத்தை நிறுத்தியே ஆகணும், ஒரு பொண்ணோட வாழ்க்கை நாசமாக போயிடும் அப்படின்ற மாதிரியுமே அந்த பொண்ணுமே சொல்கிறாங்க. உடனே எங்கள் சேதுவுமே, சரிங்க ஐயா நான் கொஞ்சம் சீக்கிரமாக போயிடுறேன், அவ்வளோதான் வந்துருச்சு கிட்ட, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே சொல்லி அவங்க ரெண்டு பேருமே கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே சேது அந்த சாட்சியோட வரான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் இருக்கவங்க யாருக்குமே அது வீட்டில் இருக்கவங்கள விட இங்கே ஈஸ்வரிக்கும் சித்ராக்கும் யாருக்குமே தெரியாது. ஆனால் இங்கே சேது இந்த வீட்டில் இல்லை அப்படின்ற மட்டும் அந்த விஷயம் மட்டும்தான் அங்கே ஈஸ்வரிக்கும் சித்ராக்கும் தெரியும். ஆனால் அங்கே சேது எதுக்காக போயிருக்கான் அப்படின்ற விஷயம் இங்கே யாருக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் அங்கே ரொம்பவே ஃபாஸ்ட்டாகவும் இங்கே சேதுவுமே வந்துக்கிட்டு இருக்காங்க. மணமேல போயிட்டு அந்த செக்கையும் கொடுக்கறதுக்கு ராஜாங்கமும் நின்றுடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா சாபுத்ரி, தமிழ்ச்செல்வி, தனம், அங்கே சித்ரான்னு எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சித்ராக்கு இந்த செக்கை கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. ஆனால் சாபுத்ரிக்கும் தாமரைக்கும் இந்த செக்கை அவன் கையில் கொடுக்கக்கூடாதுன்னு ஆசை. தமிழ்ச்செல்விக்கு இந்த அந்த போஸோட சுயரூபம் எல்லாருக்கும் தெரியணுன்ற ஆசை. ஆனால் அங்கே சேது வராத பார்த்து பார்த்து அவங்களுக்கு தமிழ்ச்செல்விக்கே கொஞ்சம் பதட்டமாயிடுது. ஏன்னா அங்கே அந்த செக்கை கொடுத்தா கூடி சீக்கிரம் அவங்க அவங்க அக்கௌண்ட்டுக்கு டெபாசிட் பண்ணி அதை எதனா ஒன்று பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்ச்செல்வி பயப்படுறாங்க. ஏன்னா அவங்க என்ன தில்லாலங்கடி வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாமே இங்கே தமிழ்ச்செல்விக்கு தெரியும். ஆனால் தமிழ்ச்செல்வி சொன்னால் இங்கே யாருமே கேட்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றின உண்மை எல்லாமே அங்கே தமிழ்ச்செல்வி மனசுக்குள்ளேயே வச்சு பூட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே ராஜாங்கமும் இங்கே போஸு நம்மளோட உசுரை காப்பாற்றிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரு பெருந்தன்மையாகவும் அவனை புரிஞ்சிக்காம அந்த ஒரு கோடியுமே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்கறதுக்கே மனமேடை வரையுமே அந்த செக்கை எடுத்துட்டு வந்துட்டாங்க. இதை பார்த்த இங்கே போஸுக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இவனுக்கு போய் இந்த ஒரு கோடியை கொடுக்க போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்குமே ரொம்பவே கோபமாகவும் இருக்குது. ஏன்னா இவன் எதனா ஒன்று அதுலேயுமே கோல்மால் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுமே கெஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் சேதுவுமே அங்கே வீட்டுக்குமே வந்துடுறாங்க. உடனே அந்த செக்கை அங்கே சேதுக்கிட்ட கொடுக்குற போது அங்கே சேது அந்த வைத்தியரையும் அந்த பொண்ணையுமே கூட்டிட்டு உள்ள என்ட்ரி ஆகுறாரு. இங்கே கொடுக்குற போது நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவோட குரல் கேட்குது. இதை பார்த்து எல்லாருமே அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. இங்கே பார்த்தா சேதுவும் அந்த வைத்தியர் அந்த பொண் இங்கே மூணு பேருமே பார்த்த ஈஸ்வரி, சித்ரா, போஸ் மூணு பேருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. சாபுத்திரி, தாமரை, தமிழ்ச்செல்வி, தனம் இவங்களுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குது. ஏன்னா இந்த போஸோட உண்மை எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வியுமே ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க நின்றுக்கிட்டு இருந்த மாதிரியே அங்கே சேதுவுமே அந்த சாட்சியோட வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு சேதுவுமே அங்கே ரெண்டு பேரையுமே கூட்டிக்கிட்டு அங்கே மணமேடைக்கே போகிறாங்க. உடனே அப்பா அங்கே போஸு எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு அந்த மணமேடையில் உக்காந்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு உங்களுக்கு அவனை பற்றி கொஞ்சம் கூட தெரியலப்பா, அவனை பற்றி தெரியாமல் நீங்கள் அவனுக்கு ஒரு கோடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாக்கு வேற கொடுத்துருக்கீங்க. இப்போ அவனை பற்றின உண்மை எல்லாமே இப்போ எல்லாருமே இந்த வைத்தியரை சொல்லுவாங்க பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைத்தியரையும் அந்த பொண்ணையுமே சொல்ல சொல்கிறாங்க. உடனே வைத்தியரும் ஐயா ஆமாங்க ஐயா, அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காருல்ல ஒருத்தர், அவரு ரொம்பவே கெட்டவர், மனசில் நிறைய சன் வெறுப்பும் கோபமும் உங்கள் ஃபேமிலியில் எல்லார் மேலேயும் வச்சுக்கிட்டு இருக்காரு. அவரை நீங்கள் நம்பி எந்த விஷயத்துலையுமே இறங்கிடாதீங்க, அவரு உங்களுக்கு எல்லாருக்குமே துரோகம் பண்ணிட்டு போயிடுவார் அப்படின்ற மாதிரியுமே அந்த வைத்தியர் சொல்கிறாங்க. உடனே அவங்க பொண்ணுமே ஆமாங்கய்யா அந்த உக்காந்துக்கிட்டு இருக்காருல அவரு தமிழ் செல்வின்ற அக்கா ஒரு மாத்து மருந்தை எடுத்துட்டு வந்தாங்க. அப்போ பின்னாடி ஒரு அண்ணா போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானுமே பார்த்தேன். ஆனால் அந்த அக்காவை அடிச்சுட்டு அந்த மாத்து மருந்தை எடுத்துட்டுமே கிளம்பிட்டாங்க. அதை பார்த்ததும் எனக்கு ரொம்பவே பயமாயிடுச்சு. அங்கே ஊர்லேருந்து ஆளை கூட்டிகிட்டு வந்து அந்த அக்காவை கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தால் அந்த அக்காவுமே காணாமல் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அக்கா எல்லாருமே அங்கே வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியுமே அந்த ஊர் ஆளுங்க சொன்னதை கேட்டதுமே நான் சைலண்ட் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த அண்ணா வந்து எல்லா உண்மையும் சொல்லி எங்களை ரெண்டு பேரையுமே கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரியுமே சொல்கிறாங்க அந்த பொண்ணு. இதை கேட்ட ஈஸ்வரி, சித்ரா, போஸ் அந்த மணமேல இருக்க கல்யாண பொண்ணுக்குன்னு எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. இதை கேட்ட உடனே அங்கே மணமேல இருந்த பொண்ணு எழுந்து, எனக்கு இவனை பிடிக்கவே பிடிக்காது, ஏன்னா இந்த வீட்டில் என் கண்ணு முன்னாடி ஒரு பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணான், இவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, இவனை கேஸ் கொடுத்து லைஃப் லாங் வெளியே வர முடியாத அளவுக்கு இவனை உள்ள தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுமே சொல்கிறாங்க. இங்கே ஒரே நேரத்தில் ரெண்டு அதிர்ச்சி இங்கே ராஜாங்கத்துக்கு. இதை கேட்டதுமே அவரு உறைஞ்சி போய் நின்றுட்டாரு. உடனே எங்க மோகனா அப்பத்தானு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது. இதை கேட்டதுமே அவங்கெல்லாம் உறைஞ்சி போய் நின்றுட்டு இருக்க உடனே அந்த பொண்ணுமே அங்கே போஸ் பற்றின விஷயம் அனைத்தையுமே சொல்லிடுறது. இதை ரெண்டு விஷயத்தையும் கேட்டு இங்கே போஸ் மேலே பயங்கரமாக கோவத்தில் அங்கே ராஜாங்கமும் சட்டையை பிடிச்சிக்கிட்டு பல்லார் பல்லாருன்னு சொல்லிட்டு அரைகிறாரு. இங்கே பார்த்த ஈஸ்வரியும், மாமா அவன் ஏதோ தெரியாமல் இந்த தப்பெல்லாம் பண்ணிட்டான், அவனை மன்னிச்சுக்கோங்க, அவன் நல்லபடியாக திருந்தி வாழணும், அந்த கல்யாணம் நடந்தால் அதெல்லாம் திருந்தி வாழ்ந்துருவான் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் ஈஸ்வரி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுமே நான் இவனை கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன், இவ்வளோ கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி தெரிஞ்சு இவனை எதுக்கு நான் கட்டிட்டு போகணும், இவனை கட்டிக்கிறத விட நான் சும்மாவே இருந்துருவேன் அப்படின்ற மாதிரியுமே அந்த பொண்ணுமே சொல்லிடுறாங்க. ரொம்பவே கோவமாகவும் அங்கே ஈஸ்வரி எப்படியாவது இந்த கல்யாணம் நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்பிக்கையாகவும் இருந்தாங்க. ஆனால் இது ஒருபோதும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த பொண்ணுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜாங்கமும் அங்கே சே போஸை அடிச்சுட்டு இந்த வீட்லேயே இவன் இருக்கக்கூடாது சேது, இவனை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளு அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. இங்கே சன்னியாசிக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. என் என்னோ என்னோட பையன் இது மாதிரி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே அசிங்கமாகவும் இருக்குது. சேது அவனை நாலு வாங்கி தரா தரன்னு இழுத்துட்டு போயிட்டு அவனை வெளியே விடு சேது, அவன் இதுக்கு மேலே இந்த வீட்டிலேயே வரக்கூடாது. என் அண்ணனுக்கு எல்லாருக்குமே இவன் பெரிய அதிர்ச்சியை ஒன்று கொடுத்துருக்கான், இவன் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது சேது அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை கூப்பிட்டு இங்கே போஸுவை வீட்டை விட்டு வெளியே தள்ள சொல்கிறாங்க. உடனே அப்பா அந்த விஷயத்த நான் எனக்கு முன்னாடியே நான் இதை கண்டுபிடிச்சிட்டேன், ஆனால் அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நான் சொன்னால் சாட்சி இல்லாமல் நீங்கள் என்னை நம்ப மாட்டீங்க, அதனால இந்த விஷயத்த சாட்சியோட உங்களுக்கு நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சிறுமலைக்கு போயிட்டு அந்த வைத்தியரையும் அந்த பொண்ணையுமே நான் கூட்டிகிட்டு வந்தேன். இதுக்கு மேலேயும் இந்த போஸை இந்த வீட்டிலேயே இருக்க விடக்கூடாதுப்பா, இவனை இந்த வீட்டில் விட்டா நம்மளுக்கு எல்லாருக்குமே ஆபத்து தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சேதுவுமே சொல்லிடுறாரு. உடனே ஈஸ்வரிக்கு நெஞ்சே வெடிச்சு போகிற மாதிரி நம்ம எதனா ஒரு ட்ராமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு நெஞ்சு மேலே கை வச்சுக்கிட்டு கீழேயுமே விழுந்துடுறாங்க. உடனே இதை பார்த்தா சன்னியாசி ராஜாங்கம் ஐயோ என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போயுமே பார்க்குறாங்க. உடனே அங்கே இவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போங்க, இருக்கிற டென்ஷனில் இவ வேற இந்த ஆக்டிங் வேற கொடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கு பயங்கர கோபமாக ஆயிடுது. ஏன்னா இத்தனை நாளாக வராத நெஞ்சு வலி இன்னைக்கு அவங்க பையனோட சுயரூபம் அவன் செஞ்ச தப்பு வெளியே வரும்போது அவங்களுக்கு நெஞ்சு வலி வருதுன்னா அது உண்மையான நெஞ்சு வலி இல்லை, நடிப்பு நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராஜாங்கமும் தெரிஞ்சிடுறாரு. ஏன்னா இத்தனை நாளாக அவங்கக்கிட்ட ராஜாங்கத்துக்கிட்ட நடிச்சுக்கிட்டு பொய் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட நடிக்கவும் முடியாது, இந்த வீட்டில் இருக்கவங்கள யாரையும் ஏமாற்றவும் முடியாது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தண்ணி தெளிச்சிருமே அங்கே ஈஸ்வரியுமே எழுந்துடுறாங்க. சாபுத்திரிக்கு தாமரைக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நாம் இந்த கல்யாணத்தை நிற்க நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா, ஆனால் சேதுவே எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் சேதுவே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டான். எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஈஸ்வரிக்கு இந்த இதில் அவளுக்கு செருப்படி அடித்த மாதிரி இருக்கும். எனக்கு இதெல்லாம் பார்க்குற போது, இந்த காட்சியெல்லாம் பார்க்குற போது கண்ணுல ஆனந்த கண்ணீராக வடியுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்திரியுமே சொல்கிறாங்க. உடனே எங்கள் தாமரையும், ஆமாம்மா எனக்கு இந்த காட்சியெல்லாம் பார்க்குற போதே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குமா, எனக்கு இதெல்லாம் பார்க்குறதுக்கு கொடுப்பனை இருந்திருக்கு, நம்ம முன்னாடி எப்படியெல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க, இதுக்கு மேலே அவங்க போன மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரியுமே சொல்லுவோம். உடனே இங்கே ராஜாங்கமும் இதெல்லாம் தெரிஞ்சு அவங்க ரொம்பவே மனம் உடஞ்சி உக்காந்துடுறாங்க. உடனே சேது, நீ இந்த உண்மையை சொல்லலைன்னா ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணியிருப்பேன், என்ன இத்தனை பேர் முன்னாடி இங்கே போஸு என்னை அசிங்கப்படுத்திட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் ஃபீல் பண்ணுறாங்க. உடனே அப்பத்தாவும், ராஜாங்கம் நீ எதுக்குடா அழுற, அவன் தப்பு பண்ணது, அவன் தான் தண்டனை அனுபவிக்கணும், நீ எதுக்கு அழுற, தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறான். உடனே இங்கே தமிழ்ச்செல்வி முழுகாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுமே அந்த குழந்தைய பொருட்படுத்தாமல் அவன் தமிழ்ச்செல்வியை அடிச்சுட்டு அவனுக்கு நல்ல பேரும் வரணுன்றதுனால அந்த மாற்று மருந்தை திருட்டிட்டு வந்திருக்கான், அவனுக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்கிறாங்க. உடனே அந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு அந்த கல்யாண பொண்ணவங்க அப்பா கிட்ட என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் ஏதோ தெரியாமல் அவன் நல்லா திருந்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான் இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணேன், ஆனால் அவன் இப்படி ஒரு வேலையை பண்ணி வச்சுருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கல, என்னை மன்னிச்சுக்கோங்க தலைவரை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த பொண்ணோட அப்பா கிட்டேயுமே சொல்லிடுறாங்க. அவங்களுமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சேதுவுமே, அப்பா அந்த தமிழ்ச்செல்வியே தான் அந்த மாற்று மருந்தை கொண்டு வரத்துக்கு போனான், நீங்கள் உங்களை காப்பாற்றணும் அப்படின்றதுனால ஒரே எண்ணத்தோட அந்த மாற்று மருந்தையுமே அந்த ஆபத்தான விஷவண்டுக்கிட்ட இருந்து தப்பிச்சு அந்த மாற்று மருந்தை கொண்டு வந்தால் கடைசி நேரத்தில் போஸு அந்த விஷயத்த எல்லாமே அவனுக்கா அவனுக்கு ஃபேவரட்டாக மாற்றிக்கிட்டு உங்ககிட்ட நல்ல பேர் வாங்கிக்கிட்டு உங்ககிட்ட ஒரு கோடியே வேற வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துடிச்சிக்கிட்டு இருந்திருக்கான். நீங்கள் எப்படியோ நான் கல்யாணம் நடக்கிறதுக்குள்ளே இந்த உண்மையை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், அதே மாதிரி உங்களுக்கு நான் சொல்லியுமே சொல்லிட்டேன். இதுக்கு மேலே போஸு இந்த வீட்லேயே வரக்கூடாதுப்பா, நீங்கள் எனக்கு என்ன என்ன சொன்னாலுமே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே சொல்லிடுறாங்க. உடனே அந்த வைத்தியரும், ஐயா நீங்கள் நல்ல மனசுக்காரு, என்றைக்குமே நீங்கள் தோற்று போக மாட்டீங்க, கடைசி வரைக்கும் கெட்டவங்க ஜெயிச்சாலுமே ஒரு நாளைக்கு அவங்க தோத்தே ஆகணும், அவங்களோட சுயரூபம் வெட்ட வெளிச்சமாகும், அதெல்லாம் என்றைக்குமே மாறாது அப்படின்ற மாதிரியுமே அந்த வைத்தியர் சொல்லிடுறாங்க. சரிதான் வைத்தியரே, நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நடக்கும், என்றைக்குமே கெட்டது செஞ்சால் கெட்டது தான் நடக்கும், நீ நல்லது செஞ்சுப்பார் நல்லதாக தான் நடக்கும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.